வாடி உள்ள. அண்ணா இல்ல, ராஜா அண்ணாவோட சிந்தனை சிறகடிச்சு பறந்திருக்கு. எங்க இது கொஞ்சம் படி.
நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன்.
குட். எங்க அண்ணாவோட கவிதைகளுக்கெல்லாம் நீதான் இன்ஸ்பிரேஷன் போல இருக்கு.
போடி.
பாவம் அண்ணா.
ஏன்
அவர் ஆசையோட எழுதின கவிதைய இப்படி அலட்சியமா தூக்கி எறிஞ்சிட்டேல்ல?
யார் தூக்கி எறிஞ்சா? என்ன
இது போதும். எங்க நீயே உன் வாயால பாடு. மாட்ட மாட்டியா? இந்த ரூம் விட்டு வெளியே போகணும்னு ஆசை இருக்கா? இருந்தா பாடு. என்ன வெக்கமா இருக்கா?
நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். கண்கள் உறங்கவில்லை, இமைகள் தழுவவில்லை, கவிதை எழுத ஒரு வரியும் கிடைக்கவில்லை. அமைதி இழந்த மனம் எதையும் நினைக்கவில்லை. வாராயோ, நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். அடி தேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று, அடி தேவி உந்தன் தோழி ஒரு தூதானால் இன்று, இரவெங்கே உறவெங்கே உன்னை காண்பேனோ என்றும், இரவெங்கே உறவெங்கே உன்னை காண்பேனோ என்றும். அமுத நதியில் என்னை தினமும் நனைய விட்டு, இதழை மறைத்துக் கொண்ட இளமை அழகு சிட்டு, தனிமை மயக்கம் தன்னை விரவில் தணிப்பதற்கு வாராயோ. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன். ஒரு மேடை ஒரு தோகை அது ஆடாதோ கண்ணே, ஒரு மேடை ஒரு தோகை அது ஆடாதோ கண்ணே, குழல் மேகம் தரும் ராகம் அது நாடாதோ என்னை, குழல் மேகம் தரும் ராகம் அது நாடாதோ என்னை. சிவந்த முகத்தில் ஒரு நகையை அணிந்து கொண்டு, விரிந்த புருவங்களில் அழகை சுமந்து கொண்டு, எனது மடியில் ஒரு புதிய கவிதை சொல்ல வாராயோ. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் என நான் அறியேன்.
உன் குரல் ரொம்ப இனிமையா இருந்தது.
கவிதை தான் இனிமையா இருந்தது.
ராதா.